ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, இந்த பசங்களை வீட்டில் வச்சுக்கின்னு இருக்கிறது தான் பெரிய டாஸ்காக இருக்குது. கொஞ்சம் கூட அடங்க மாட்டுதுங்க. இந்த மழைக்கு இவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணியில் இதுக்கு இதுக்கும் நடந்துக்கினே இருக்குதுங்க. பாப்பா இப்படி வாங்கலாம், உள்ளே போங்க. எத்தனை வாட்டி சொல்லுவாங்க உங்களை? ஆ? போங்க, உள்ளே போங்க. தண்ணியில் நடக்காதுன்னா கேட்க மாட்டியா நீ? ஐய், உள்ளே போயா, போ உள்ள. டான்ஸ் எல்லாம் ஆட வேணாம், போ உள்ளே போ. வேணாம் வேணாம், உள்ளே போ, போ உள்ள, உள்ளே போம்மா. மழை வருது பாரு. ஐயோ செம்ம மழை வந்துடுச்சு. ஒரு புள்ளி உள்ளாவது எங்கன்னா அடங்குதா பாருங்க. இந்த லீவில் மழை வேற வந்துடுச்சாங்காட்டின்னு இதுங்களை வச்சுன்னு இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க பாருங்க. ஒன்று கூட வீட்டில் இருக்க மாட்டுதுங்க உள்ள. எல்லாம் இந்த மழையில தான் இதுக்கு இதுக்கும் நடந்து கிடக்குதுங்க. உள்ளே போ, அந்த தண்ணியில் ஆடும் உங்கள் பாப்பா. வெளியே இருந்து காப்பாற்றி உள்ளே அனுப்பி விட்டான். உள்ளே வந்து என்ன அலப்பற பாருங்க. அம்மா உள்ளே தானே போக சொன்ன, மழை தானே வருது. ஆ, தொடப்பத்தை கீழே போடு. தொடப்ப கட்டையை கையில் வச்சுக்கின்னு இருக்கிற. யா வெளியே வாங்கலாம் இதுக்கப்புறம், அப்புறம் இருக்குது உங்களுக்கு. ஏய் போ, உள்ளே போ, போ. நீ ஒன்றும் பாட்டு பாட வேணாம், உள்ளே போய் உக்காரு, போ போ, உள்ளே போய் உக்காரு, போ. சரி கட் பண்ணலாம், போய் உள்ளே உக்காருங்க ரெண்டு பேரும். போங்க, அக்கா தங்கச்சி உள்ளே போங்க. அதான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. உன்னால் உள்ளே உக்காரவே முடியாதா? ஆ ஏன்? ஆ வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. என்ன தேடுறான்? ஃபோனா வேணா, ஃபோனா வேணா, இங்கே வா, அம்மா தரேன், ஃபோன் தரேன், வா. போ, உள்ளே போய் உக்கார், ஃபோன் தரேன், போ. உட்காந்தாதான் ரெண்டு பால் பாக்கெட்டா எதா இருந்தாலும் வாங்கி தருவேன். வந்து உக்காரு வா. சோள கருத்தா? சோள கருத்து இல்லை, சோள கதிர். அதெல்லாம் வேணாம் சுவாமி. ஃபேனா? ஃபேன் கரண்ட் இல்லையே உள்ள. கரண்ட் இல்லைம்மா, நான் என்ன பண்ண முடியும்? மேலே இடிக்குது பாரு, இடிலாம் இடிக்குது. ஐயோ. ம் மேலே தண்ணி ஊத்துறா யாரா தெரியலையே. யார் மேலே தண்ணி ஊத்துறா? யார் தண்ணி ஊத்துறா? ஏய் யார் தண்ணி ஊத்துறீங்க மேலே, பாப்பா மேலே? ஆ காக்காவை தண்ணி ஊத்துறான். எங்க ஊத்துறான்?
இங்க ஆமா, அது காக்கா தான் மேல தண்ணி ஊத்துறா. இதோ இருக்கிறான் காக்கா, அவனா ஊத்துறான் தண்ணி. அடிக்கலாமா? எப்படி அடிக்கிறது? அப்படி அடிக்கணுமா? சரி, நீ நானும் போய் காக்காவை அடிச்சு மேலே தண்ணி ஊத்தாதடான்னு சொல்லுவோமா? சொல்லலாமா? இப்போ என்ன வேணும் உனக்கு? ஆ ஆ ஆ, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்ன ஆகும்? சளி பிடிக்கும். அப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா? கேட்கலாமா ஐஸ்கிரீமை? வேணாம். Very good. எங்கே போயிடுச்சு? அங்கே போச்சு. என்ன போச்சு? என்ன பார்க்கவா? மேலே தண்ணி ஊற்றிக்கினே இருக்கானா? யார் ஊத்துறான்? இன்னும்மா ஊத்துறான்? இன்னும்மா தண்ணி ஊத்துனா? ஆ சரி. எங்கே போற? எங்கே போற? எங்கே போகக்கூடாது. உள்ள வா, உள்ள வா, உள்ள போ, உள்ள போய் உக்காரு. உள்ள உக்காந்தனா உனக்கு பால் ஊற்றி தருவேன். சரிம்மா, உள்ள போய் உக்காருமா. போ போ, உள்ள போய் உக்காரு போ. உள்ள போய் உக்காந்தாதான் பால் ஊற்றி தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன். போ, உள்ள போ. சரி போ போ, உள்ள போய் உக்காரணும். கம்முன்னு உக்காரணும் அழகா. ஆய் போடா, மழை வருது, உள்ள போடா, உள்ள போடா. ஃபோன்லாம் தர முடியாது. நீ உள்ளே போகிற மாதிரி உனக்கு ஐடியாவே கிடையாதுல்ல. இங்கே பாரா, இங்கே பாரு, இங்கே பாருன்னு சொன்னேன். என்னவா? உள்ளே போய் படம். ஆ, அது தண்ணின்னு எனக்கு தெரியும். நீ உள்ளே போ. என்ன தண்ணி அது தெரியலையா? ம், உப்பு தண்ணி. உப்பு தண்ணியா? ஆ, எங்கே போகுது? எங்கே போகுது? சரி வா, உள்ளே போகலாம் வா. வேணாம்மா, வாம்மா உள்ளே போகலாம். உள்ளே போகலாம் வா. போ உள்ளே போ, போ உள்ளே போ. மேஜிக்லாம் காட்டாத, உள்ளே போ. டான்ஸ் எல்லாம் ஆட வேணாம், உள்ளே போ, போ உள்ளே போ. அப்பா காணும். தெரியலையே, எங்கே போயிட்டாங்க அப்பா?
அங்க பாத்து பாத்தே இருப்பாங்க.
நீ எங்கே போயிட்டாங்க?
பாத்தே.
என்னது அது தண்ணியில்?
அங்க அப்பா.
ம்.
அங்க பார்த்தாங்க.
ம்.
அங்க தண்ணி குடிக்கிட்டாங்க.
ம். ம்.
சுத்திட்டாங்க.
எங்கே சுற்றிட்டாங்க?
காணும்.
காணும்.
அப்பா.
தோத்துதே.
காணும்.
காணும். ம். கொஞ்ச நேரம் தான் மழை பெஞ்சது. அதுக்குள்ளே பாருங்கள், எங்கள் ஊரை தண்ணி வெள்ளம் போல் ஓடுது ரோடு ஃபுல்லாக. ஒரு 10 நிமிஷம் நல்ல மழை. இந்த 10 நிமிஷத்துலேயே நல்ல மழை பெஞ்சு நம்ம வீடு ஃபுல்லாக ஸ்விம்மிங் ஃபுல்லாக மாறிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு.
இந்த தண்ணி வடிய கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாவது ஆகும்.
அம்மா.
ம்.
அம்மா.
ம்.
தண்ணி பாரும்மா.
தண்ணிக்கே உன்னை போவாதன்னு சொன்னேன். போ, உள்ள போ, போ. டான்ஸ் எல்லாம் ஆட வேணாம். வா வா வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. உள்ள வா சொன்னேன். நீ போடா உள்ள.
அம்மா.
ம்.
நான் தண்ணி ஊத்துதா?
ம்.
நான் தண்ணி ஊத்துதா?
யார் தண்ணி ஊத்துனா?
இது ஊத்திட்டா.
யார் ஊற்றிட்டாங்க?
இது ஊத்திட்டா.
ம்.
தம் மம்மா தம் மம்மா டேய் தா கோ. அம்மா.
ம்.
விளையாட்டு போறேன்.
சரி போ.
பாய்.
பாய், பார்த்து போ. இப்படி வா, அங்கே வா, தண்ணிக்கு போகக்கூடாது. இப்படி இறங்கு, இப்படி இறங்கு.
அம்மா, என்னது?
ஒன்றும் இல்லை, போ, ஓடு, போடா. டேய், தண்ணியில் நடக்காத, இப்படி வாயான். அம்மா மட்டும் சொல்கிறதே கேட்க மாட்டான். அங்கே எதிர்ட்டு கிளம்பிட்டான் விளாட்றதுக்கு. அவர் நம்ம வீட்டில் இருக்கிறத விட அங்கே தான் அதிக டைம் இருப்பார். போ உள்ள போ, போ உள்ள போ, போ உள்ள. நீ ஆனால் இங்கே வந்தனா செம்ம அடி வாங்குவ. போ உள்ள போ. மழையில் விளாட்றதுக்கு இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு ஒரு காரணம் இவருக்கு.